இன்றைய 10 வாக்கியங்கள். அனலைஸ், பகுப்பாய்வு செய். 1. The scientists analyzed the data from the experiment. விஞ்ஞானிகள் சோதனையிலிருந்து பெறப்பட்ட தரவுகளை பகுப்பாய்வு செய்தனர். 2. She analyzed the company's financial reports. அவள் நிறுவனத்தின் நிதி அறிக்கைகளை பகுப்பாய்வு செய்தாள். 3. He analyzed the political situation in the country. அவர் நாட்டின் அரசியல் சூழ்நிலையை பகுப்பாய்வு செய்தார். 4. They analyzed the causes of the accident. அவர்கள் விபத்திற்கான காரணங்களை பகுப்பாய்வு செய்தனர். 5. The detective analyzed the evidence at the crime scene. காவல்துறை அதிகாரி குற்ற இடத்தில் உள்ள ஆதாரங்களை பகுப்பாய்வு செய்தார். She carefully analyzed her options before making a decision. அவள் ஒரு முடிவெடுப்பதற்கு முன் தனது விருப்பங்களை கவனமாக பகுப்பாய்வு செய்தாள். He analyzed the results of the survey. அவர் கணக்கெடுப்பின் முடிவுகளை பகுப்பாய்வு செய்தார். 8. They used statistical methods to analyze the data. அவர்கள் தரவுகளை பகுப்பாய்வு செய்ய புள்ளியியல் முறைகளை பயன்படுத்தினர். 9. The teacher asked the students to analyze the poem. ஆசிரியர் மாணவர்களை கவிதையை பகுப்பாய்வு செய்யச் சொன்னார். 10. She analyzed the market trends to identify new opportunities. அவள் புதிய வாய்ப்புகளை அடையாளம் காண சந்தைப் போக்குகளை பகுப்பாய்வு செய்தாள்.